ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்வீட் செய்வதற்கான சர்க்கரை பாகு பதம் எடுப்பதற்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, ஒரு பாத்திரத்தில் சர்க்கரையை போட்டு மூழ்கும் வரை நீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கரைக்கவும். சர்க்கரை நன்கு கரைந்ததும் வடிகட்டி அதில் உள்ள தூசிகளை எல்லாம் நீக்கிட்டு மீண்டும் அதே பாத்திரத்தில் ஊற்றி நன்கு காய்ச்சவும். இதுவே பாகுபதம் உருவாவதற்கான முதல் வழியாகும். அடுத்தது, நன்கு கொதித்து சர்க்கரை கரைந்ததும் கைகளால் தொட்டு பார்த்தால் அல்லது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில வைத்து பார்த்தால் பிசுக்கென்று ஒட்டிக்கொள்ளும். இது பிசுக்கு பதம் சொல்வாங்க. இது குலோப்ஜாம் செய்வதற்கான ஏற்ற பதமுங்க. மீண்டும் கொதிக்க விட்டு விரல்களால் தொட்டு பார்த்தால் கம்பி மாதிரி வந்து ஒரு இன்ச்சு தூரத்துக்கு கம்பி பாதியிலே கட்டாகிவிட்டால் இது அரை கம்பி பதங்க. இது லட்டு, சாஃப்டான நெய் மைசூர் பாக், சூரியகலா, சந்திரகலா போன்ற இனிப்பு வகைகள் செய்வதற்கும் பயன்படுத்துவார்கள்ங்க. சிலர் தேங்காய் பர்ஃபி பாகு எடுத்து செய்யும் போதும் இந்த அரை கம்பி பதம் பயன்படுத்துவார்கள்ங்க. அடுத்த நிலை, பாகை அடுப்பில் மீண்டும் கொதிக்க வைத்து ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் பிடித்து பார்த்தால் ஒரு இன்ச்சு தூரத்துக்கு மேல் மெல்லிய ஒரு நீளமான கம்பி போல் வருங்க. இது ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இதை ஜாங்கிரி, ஜிலேபி, சீர் மைசூர் பாக்கு, பாதுஷா, பதர்பேணி போன்ற இனிப்பு வகைகள் செய்வதற்கு ஏற்ற பதங்க. மீண்டும் இதனை அடுப்பிலேற்றி கொதிக்க வைக்கும் போது கைகளில் தொட்டு பார்த்தால் இரண்டு கம்பிகள் போல் வருங்க. இதை இரட்டை கம்பி பதம்னு சொல்வாங்க. இதை கைகளில் தொட்டு பார்த்தாலும் உருட்ட வரும். இதனை சில பர்ஃபிகள் செய்யவும் சர்க்கரை சேர்த்து செய்யும் உருண்டைகளுக்கும் பயன்படுத்துவார்கள்ங்க. அடுத்த பதம், பாகை எடுத்து தண்ணீரில் போட்டால் முத்து போல் இல்லாமல் திரண்டு வருங்க. இது நன்றாக உருட்டவும் வரும். கடினமாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வருங்க. இதை உருட்டக்கூடிய தளதளப்பு பதம்னு சொல்வாங்க. இது சர்க்கரை அதிரசம் போன்றவற்றுக்கு கண்டிப்பாக பயன்படுங்க. அடுத்தது, பாகை எடுத்து தண்ணீரில் ஊற்றினால் முத்து போல நகராமல் கெட்டியாக நிற்குங்க. இது மிட்டாய்கள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தக்கூடிய பதங்க. பிறகு அடுப்பிலேற்றி கொதிக்க விடும்போது பாகை சிறிது எடுத்து தண்ணீரில் விட்டால் நார் போன்று வருங்க. இது நார் நாராக வந்து பிரியும். இது சோன்பப்படி போன்ற இனிப்பு வகைகள் செய்வதற்கான ஏற்ற பதங்க. இறுதியாக அடுப்பிலேற்றி கொதிக்க விட்டால் நிறம் மாறி வருங்க. இது கேரமல் பதம்னு சொல்வாங்க. இது இனிப்பு சுவை மாறி சிறிது கசப்பு சுவையும் வருங்க. இது அல்வா போன்றவற்றுக்கு கலர் கொடுக்கவும் இந்த பதம் பயன்படுத்துவார்கள். சாக்லேட் செய்யவும் இது பயன்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.